எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, ஒரு thanks video சொல்லணும்னு நினச்சேன். நான் ஆரம்பிச்ச ஒரு மந்த்லேயே வந்து எங்களுக்கு நல்லா ரீச் கொடுத்துருக்கீங்க. மீடியா ஃபீல்டுக்கு நாங்கள் புதுசு இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்தவங்களுக்கு வந்து ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்களோட தேவைகள் அடுத்து என்னென்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதையும் பூர்த்தி செய்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு தரமான வீடியோக்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரும் எங்கள் சேனலில்.
உங்களோட தேவைகள் எதுன்னு சொல்லி உங்களோட கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறோம். Thank you.
அதே மாதிரி நிறைய பேர் லொக்கேஷன் கேட்டிருக்கீங்க. அடுத்து நம்ம லொக்கேஷன்ஸ் நிறையா வருது, வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்து நிறைய லொக்கேஷன்ஸ் போடுறோம். அதெல்லாம் சொல்லிட்டு ரைட், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்?
நீங்கள் அதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்ல நீ திருமங்கலம் சந்தைக்கு போக போகிறோன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக திருமங்கலம் சந்தைக்கு தான் போகிறோம். அதாவது மதுரையிலே நம்பர் 1 ஆட்டு சந்தை.
ஆமாம்,
ஆட்டு ஏற்கனவே கோழி சந்தைக்கு நம்பர் 1 தான் அலங்காநல்லூர், அதை காட்டியிருந்தோம். அது நிறைய பேர் டைமிங் தெரியலன்னு சொன்னீங்க. அதுவும் மார்னிங் வந்து உங்களுக்கு 6 o'clockன்றது ரொம்ப ஏர்லியர் டைம் தான். அதுக்கு 6 to 9 வரைக்கும் நடக்கும். இது வந்து மார்னிங் 4 o'clock start பண்ணிடுவாங்க. 4 to 9 முடிஞ்சிடும்.
நீங்கள் ஆன் பண்ணுங்க, தெரியல.
நசீர் பிரேம்குலவா சரி எடுத்துட்டு வா, நான் சொல்லிட்டு வரேன். நசீர் இப்போ மெயின் சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம்.
இவ்வளோ நேரம் சந்தைக்குள்ளே வரலையாடா? நம்ம வெளியே தான் இருந்தோமா?
அவ்வளோதான், காமிச்சேன், அவ்வளோதான்.
காமிச்சிட்டியா?
இன்டர்நெட் சீட் எடுக்கிறாங்க, சீட்டு வாங்குறோம். ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துருப்பாங்க. 50 ரூபா நம்ம கட்டுவாங்க. இல்லை
ஆ ஆ எழுத்துருப்பா எழுத்துருப்பா. ஆ, இந்த வெளியே வந்து நில்லு, வரேன். அண்ணா சீட்டு.
பின்னால தூக்கி எடுப்பேன் தெரியும்.
பேர் முகமது நிஸ்தார்.
முகமது ஸ்டார். இப்போ நம்ம ஃபுல்லாக முட்டுக்கு வளர்த்துட்டு போய் வியாபாரத்துக்கு வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, முட்டுக்கால் நம்ம குட்டியில இருந்தே வளர்த்த குட்டி தான் இது.
பக்ரீத்துக்காக வளர்த்தது இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு.
பக்ரீத்துக்காக வளர்த்த குட்டி தான்.
குறும்பை
சேல்ஸுக்கு தான் வந்துருக்கு.
இது குறும்பாடா?
குறும்பாடு. ஆமாம்,
குறும்பை கச்சக்கட்டிலாம் வரும்.
இதெல்லாம் 2 பல்லு, இது 6 பல்லு.
ஆ 2 பல்லு 6 பல்லு கடாய்கள்.
ஆமாம். இல்லை ஆமாம்
சரியா? இது 2 பல்லு 6 பல்லு கடாயா?
ஆமாண்ணா
சரி சரி சரி. இப்போ நம்ம எத்தனை, அதாவது அத்தா காலத்துலேருந்து வச்சிருக்கீங்களா? இப்போ நீங்கள் தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா. இல்லை, பாரம்பரியமாக வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு.
வீட்டில் இருக்கு எப்பயுமே குட்டி இருக்கும்.
குட்டி இருக்கும்.
இப்போ வீட்டுக்கு வந்தாலும் கேட்டாலும் கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
என்ன விலை?
இன்ஷால்லா போடுறாங்க.
நீங்க வேலை சொல்றீங்க.
ஒன்று ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு பருவம்.
இப்போ நீங்க என்ன ரேட் சொல்றீங்க? இது கருப்பு என்ன ரேட் சொல்றீங்க, வெள்ளை என்ன ரேட் சொல்றீங்க?
ரெண்டுமே 30,000 ரூபா.
ரெண்டு ஜோடியா ஒரு குட்டி ஜோடி 60 ரூபா சொல்றீங்க.
ரெண்டு ஜோடியால ஒன்று 30,000 ரூபா. 60 ரூபா.
சரி, வணக்கம்ண்ணே. உங்க பேருண்ணே?
என் பேர் மொக்கராசு.
மொக்கராசு. இப்போ நீங்கள் வீட்டில் ஆடு வளர்க்குறீங்களாண்ணே?
வளர்க்குறேன்.
வளர்த்து வியாபாரத்துக்கு கொண்டாந்துருக்கீங்க.
வியாபாரம்.
இப்போ நம்ம திருமங்கலம் சந்தை மட்டும் வரீங்களா, எல்லா சந்தைக்கும் போவீங்களாண்ணே?
மதுரை போவோம், திரும்ப
மதுரை திருமங்கலம். மதுரையில் எந்த இடத்துல போவீங்க?
சந்தையில் தான் ஆடு சந்தை.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தை அந்த பின்னாடி அங்கே போவீங்களா? சரி, ரைட் ரைட். குட்டி நம்ம ஃபுல்லாக கை வளர்ப்பு குட்டியை தான் போகிறாமே வீட்டில்.
கை வளர்ப்பு.
எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க குட்டி?
அதை ஒரு 5 வருஷமாக வளர்த்துக்கிறோம்.
இப்போ 5 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஆடு வளர்க்கல, இப்போ 5 வருஷமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த தொழிலை.
இதுக்கு எந்த மாதிரி இறையெல்லாம் வைக்கிறீங்கண்ணே?
இறை புல்லு தான் இறத்து போடணும்.
புல்லு தான்
புல்லு தான் எடுத்து பண்ணி. நீங்கள் உங்கள் ஊர் எந்த ஊர் சொன்னீங்க?
தாடையம்பட்டி.
காரையாப்பட்டி. ஓ, கிராமத்தில் மேய்ச்சல் விட்டுறது பக்கத்தில் புல்லு வெட்டி வந்து போட்டுருவீங்க. சரி, ரொம்ப நன்றிங்க. நசீரு, வியாபாரம் பண்ணி முடிச்சிட்டாங்களா அண்ணே? கேப்பமா. வணக்கம்ண்ணே.
ஆ,
உங்கள் பேருண்ணே?
எங்கள் ஊர் கோவிந்தராசு, திருத்தூர்.
கோவிந்தராஜ். எந்த ஊருண்ணே? திருவத்தூர். இப்போ ஃபுல்லாக வியாபாரத்துக்காக கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சிச்சு.
ஃபுல்லாக முடிஞ்சுச்சு குட்டியை. ரைட், என்ன கேரத்துக்குள்ள முடிச்சிருக்கீங்க?
இது 6000 ரூபா கிரையம்.
ஒரு குட்டி 6000 கரையான்.
ஆமாம், கோட்டைக்குட்டி.
பூரா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி.
ஆமாம்,
இப்போ வாங்கிட்டு போகிறது வியாபாரி வாங்கியிருக்காங்களா இல்லை?
வியாபாரி வாங்கியிருக்கான்.
வியாபாரி வாங்கியிருக்காங்க. வாங்கி அவங்க மாற்றி வரக்காக வாங்கியிருக்காங்க.
ஆமாம், அவன் கட்டா குறைய போகுது.
கசா குடைக்கு போகுது பூரா. சரி, இப்போ நீ எத்தனை வருஷமா ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் சின்ன பையன் வந்து ஒரு ஆமாம் 40 வருஷம் வளர்க்கோம்.
40 வருஷம் வளர்க்குறீங்க. பெருமாள் சந்தைக்கு இந்த சந்தைக்கு தான் கொண்டு வருவீங்க? திருமங்கலம் சந்தைக்கு தான்.
ஆமாம், இந்த சந்தை தான். ஆமாம், இந்த சந்தைக்கு வரோம்.
திருமண சந்தைக்கு வேற எந்த சந்தைக்கெல்லாம் கொண்டு போவீங்க ஆடு?
வேறு சந்தைக்கு ஆமாம், இந்த சந்தைக்கு வரோம்.
திருமங்கலம் தான் பெஸ்ட்டு. திருமங்கலம் தான் பெஸ்ட். திருமங்கலம் தான் கொண்டு வரீங்க.
திருமங்கலம் சந்தை தான் பெஸ்ட்டுங்க.
ஆமாம் ஆமாம்
வந்தா
ஆமாம்.
சரி சரி
நாட்டுக்கோழி இங்க
சரி சரி சரி. நாட்டுக்கோழிங்க நானும் பாதி பேர் ஆடு தான் இருக்குது. பக்ரீத்னால ஒரு ஆடு மட்டும் இருக்கும்.
இன்னைக்கு வராது.
வராதா?
இந்த பண்டிகைனால வராது.
பண்டிகைனால வரல. இப்போ பக்ரீத்னால ஃபுல்லாக உங்களுக்கு ஆடு மட்டும் வருது.
பக்ரீத்னால ஃபுல்லாக கோழி வராமல் ஆடு மட்டும் தான் வரும்.
சரி
அந்த சேராட்ட சார் அந்த லைன்ல போட்டு
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே, ஓகே.
ஆமாம்.
வணக்கண்ணே. இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திருப்பூர்.
திருப்பூர்லேருந்து. உங்கள் பேர்?
சாதிக்.
சாதி. ஆடு வந்து நம்ம குர்பானுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்க இல்லை வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போகிறோம். என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க ஒரு குட்டி?
இது 28,600.
28,600. அந்த குட்டி 24.
24.
ரைட்.
அது குர்பானிக்குனே வாங்க போறீங்க? குர்பானிக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
குர்பானி வாங்கிட்டு போறீங்க.
இந்த ரெண்டு கடவை வாங்கியிருக்கீங்க நீங்க.
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம வியாபாரிகளா சம்சாரிங்களாண்ணே?
வியாபாரிங்க.
வியாபாரிங்க தான். எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க?
15 வருஷமா வரும்.
15 வருஷம் வியாபாரம் பண்ணுறீங்க. உங்கள் பேருண்ணே?
பேர் ராசா.
உங்கள் பேருண்ணே?
பெரிய கருப்பு.
பெரிய கருப்பு. ரெண்டு வியாபாரம் தான். இப்போ இந்த குட்டி வந்து இப்போ வாங்கி மாத்துறீங்க நீங்கள்.
ஆமாம்,
இது என்ன கரையத்துக்கு வாங்கி என்ன மாத்துறீங்க எல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா சீக்கிரட்டான விஷயங்கள்.
நீங்க வாங்கி கை மாத்துறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நம்ம வியாபாரினால கேட்குறோம்.
ஓகே ஓகே.
இப்போ எந்தெந்த சந்தைக்கு நீங்கள் போவீங்க?
சாமி தான் அவர். நாங்கள் வந்து
கர்நாடகா வரைக்கும் போவீங்க.
ஆமாம், இது கர்நாடகா.
Right right. ஆட்டு சந்தை எந்தெந்த கிழமை என்னென்ன சந்தை தெரியுமா உங்களுக்கு கொஞ்சம்? நம்ம அதாவது மெயினாக தமிழ்நாடை சுற்றி, மதுரையை சுற்றி, அதாவது ஆட்டு சந்தை என்னென்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு?
இங்கே என்ன ஆட்டு சந்தைகள். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை திருமங்கலம், வெள்ளிக்கிழமை வாடிப்பட்டி வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை உசிலம்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே மதுரைக்குள்ளே தொட்டின்னு சொல்லி மொத்தமாக இருக்குது.
இங்கே வந்து திருமங்கலம் வெள்ளிக்கிழமை. சரி ரைட்டு. சரிண்ணே. மொத்தமாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தை பக்கத்தில் அந்த இதில் இருக்கும்.
ஆமாம், கன்னிவாடி வந்து புதன்கிழமை நைட்டு, அது வந்து ஆட்டு சந்தைகள்.
சரி ரைட்டு. சரி சரி
இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் சனிக்கிழமை வந்து நம்ம நாமக்கல் சந்தை இருக்குது, அது ஆட்டு சந்தை.
சரி ரைட்டு.
எல்லா ஊருக்கும் போவீங்க.
மெயினாக வந்து கெடாயிலுக்கு பக்ரீத்துக்காக திருமங்கலம் ஒன்று தான்.
திருமணம் பெஸ்ட்டு.
திருமங்கலம் பெஸ்ட்டு, செகண்ட் அடுத்து வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. சரி.
நீங்க எல்லா ஊருக்கும் போவீங்க.
ஆமாம், நான் கர்நாடகா, ஹூப்ளி, ஆமாம்
கர்நாடகா வர போறீங்க.
கண்டிப்பாக நீங்கள் தான் மெயின் இங்கே மதுரை மெயினாக.
ஹூப்ளி, பிஜாப்பூர். ஆமாம், என் பேர் ராஜாபாண்டி, சாமின்னு தான் கூப்பிடுவாங்க.
நீங்கள் உங்கள் பேர் என்ன? ராஜா பாண்டி. நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் 20 வருஷமாக பார்த்துக்கேன்.
20 வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், மாற்றுறது
மேக்ஸிமம் ஆடு வாங்குறது மாத்திரை தான். உங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு வச்சுருக்கீங்களா? அந்த மாதிரி வளர்க்குறதுக்கு வச்சுருப்பீங்க தனியாக, சண்டைக்கு வச்சுருக்கீங்க.
வளர்க்குறது வச்சுருக்கேன். சண்டைக்கு போகும். ஆமாம்.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
முட்டுக்கடா.
வணக்கண்ணே. இப்போ நம்ம இது வியாபாரியா நீங்கள் சம்சாரிங்களா?
நாங்கள் சம்சாரிங்க.
சம்சாரி. சம்சாரி. இப்போ என்ன கிரையம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க? பூரா
ஒரு ஆடு ஒரு ரேட்டு போட்டு அன்னதானம் கொடுக்குறதுக்காண்டி ஊருக்கு அன்னதானம் வெட்டி ஆடி வாங்கிட்டு அன்னதானம் வெட்டி கொடுக்குறதுக்காண்டி கொண்டு போகிறோம்.
7000 8000.
ஃபுல்லாக அன்னதானத்துக்காக பூரா போகுது.
ஆமாங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஊர் மதுரை பக்கம் மேட்டில் இருக்குங்க.
எந்த ஊர் நமக்கு? மேட்டில் உசிலம்பட்டி பக்கத்தில்.
இது உசிலம்பட்டி பக்கம் மேட்டில்
ரைட் ரைட்.
அது என்னடா சம்சாரினா?
விவசாயி. விவசாயி விவசாயி.
விவசாயி தானே சம்சாரி. அதாவது இப்போ வந்து விவசாயம் பண்ணுறவங்கள விவசாயம்ன்றோம்.
ஆமாம்.
ஆடு மாடு விவசாயம் பண்ணுறாங்களா? ஆடு மாடு விவசாயம் பண்ணுறவங்க ஆடு மாடு வளர்க்குறவங்க பேர் சம்சாரி.
தட்டை 80 போய் வாங்கிட்டு வந்தியான். இன்னைக்கு வாங்க மாட்டேன்.
வாங்கி மாற்றி விடுறவங்க, வாங்கி வச்சு விற்கிறவங்க பேர்
ஏ தாத்தா 80 ரூபா போகுது.
விற்கிறவங்க வியாபாரி.
வியாபாரி. இவ்வளோதான்.
எட்ட வாங்கி போனாண்டா 80 ரூபாய்க்கு
அதாவது யாரையால்
விவசாயம் பார்க்கறது சம்சாரி.
கூட்டு வந்து
சம்சாரி. அது நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
ஏன் என்னைக்கு
அதனால தான்
ஆடி வாங்கி
வாங்குவதா தட்டை அப்போ வண்டி நிற்கும் காலை வைக்கும்.
சம்சாரிட்ட வேணா விலை கம்மியாக இருக்குன்றது.
என்னடா வண்டை பண்ண இப்படி நிற்கிறேன்றேன்.
நீ சம்சாரிட்ட வாங்கினா விலை நம்ம வரணும், லேட்டாக வந்தோம்னா வியாபாரிட்ட தான் வாங்க முடியும்.
என்னடா வண்டி ஏற்றிட்டியா
இவ்வளோ வெள்ளம் தான்டா
வியாபாரத்தை வாங்கணும்.
குட்டிய
வந்திருக்கோம்.
இது வெள்ளை நம்ம உனக்கு காலைல 4 மணிக்கா சந்தை ஆரம்பிச்சிடும்.
எங்கிட்ட தட்ட போற?
எத்தனை மணிக்கு கொண்டு வெள்ளன்றான் பாருங்க.
5 4 மணி 4 மணிக்கு ஆரம்பிச்சிடுறேன். 4.
பத்தியா நசீர், வெள்ளாடு வெள்ளாடு நாட்டாடு பத்தியா?
ம்.
அதாவது நான் சொன்ன மாதிரி திருமங்கலம் தான் மெயின் மதுரைக்கு சந்தை, ஆட்டு சந்தைக்கு. இங்கே இருந்தால் மற்ற இடத்துக்குலாம் சப்ளை ஃபஸ்ட்டு போகும். ஸோ இப்போ அண்ணனோட ஆடு கொண்டாந்துருக்காரு போல வியாபாரத்துக்கு. இது எவ்வளோ ரேட்னு வருது?
இது 15 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
இது 15 வாங்கியிருக்கீங்க.
இது எத்தனை கிலோ?
ஒரு 1000 கிலோ சொல்ல முடியாது. இப்போ குர்பானி அப்படிங்கிறனால அவங்க ஒரு ரேட்டு வச்சு தருவாங்க.
கிலோ சொல்ல முடியாது. ஆ.
நாங்கள் கட்டுமான ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
குர்பானின்றனால கொம்பு இந்த மாதிரி இதை வச்சுக்கிட்டு ரேட் வைப்பாங்க.
கொஞ்சம் கூடுதல். ஆமாம், இந்த டைங்களில் தான் ரேட்டு கூடுதல். பாக்கி டைங்களில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 12 ரூபாய்க்கு போகும், 10 ரூபாய்க்கு போகும்.
அது இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இப்போ வந்து விவரம் தெரிஞ்ச ஆள் எங்கள் அப்பா அதுலேயே இருக்கிறேன்.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் 35 வருஷம் இருக்கும்.
அதில் 30 வருஷம் ஆகலை, எனக்கு வயசு கம்மி தான்,
வயசு கம்மி தானே?
அவ்வளோதான் ஆகலை.
இது எத்தனை வருஷம் கடை இருக்குண்ணே?
இது வந்து 3-3.5 வருஷம் கடை, 4 வருஷம் கிடக்கும்.
3 வருஷம் கடை. அதெல்லாம் அங்கிட்டு இருக்கிறதெல்லாம்
அது 2-2.5 வருஷம் 3 வருஷம் கடை தான்.
பார்த்து இதெல்லாம்
இது 2.5 வருஷம் கடை. அது
3 வருஷம் கடை இருக்கும்.
இல்லை பெருசாக இருக்கு.
பெருசாக இருக்குது. தீட்டி தான். அதில் இறைகள் கொடுக்கறனால கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இதாகும்.
எனக்கு எவ்வளோக்கு இருக்குன்னு பாரு. இப்படி கடை வாங்கி கொடுக்கணும் பக்ரீத்துக்கு.
அது கம்மியான ரேட்டு தாங்க.
இது மட்டும் இது இது
20,000 ரூபாங்க. அது 18,000 ரூபா.
எது 20,000 ரூபா?
20,000 ரூபாயா?
இது 20,000 ரூபா.
இது 20,000 ரூபாயா?
இது 18,000 ரூபா.
இது 18,000 ரூபா.
குட்டிகள்லாம் பார்த்துக்கோ, சூப்பராக இருக்கா?
இதில் ஒரு 500 ரூபா கிடைக்கும். அதில் கொண்டு வந்து வியாபாரம் பார்த்து எங்களுடைய வேலைகளை அதில் தொடங்கிக்கிட்டு பிழைப்புகளை ஓட்டுக்கோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது இதில்.
ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
எங்களுக்கு வந்து வடகரை,
வடகரன்னா எந்த?
வடகரையிலேருந்து
திருநெல்வேலி மாவட்டம்.
ஆடு வந்து அதிகபட்சம் 20, 25, 30.
நமக்கு எந்த ஊர்?
தென்காசி,
தென்காசி. நிறைய திருநெல்வேலி நிறைய பேர் வரீங்க இங்கே.
தென்காசியில இருந்து நிறைய பேர் வராங்க.
திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி சுற்றி உள்ள மக்கள் ஃபுல்லாக பொட்டல் போர், கடையநல்லூர், செங்கோட்டை,
சரி சரி. மொத்தமாக ஒரு 10 பேர் சேர்ந்து மொத்தமாக வந்தது, மொத்தமாக எடுத்துட்டு போகிறது குட்டி.
எல்லாம் குர்பானிக்காக
ஓரளவு உங்களுக்கு ரேட்டு கணிசமாக கிடைக்குதுங்க.
குட்டி கொஞ்சம் வலுவான குட்டிங்க கிடைக்கும்.
சரி சரி.
அதாவது பெரிய குட்டி பார்க்கலாம்.
பெரிய குட்டி பார்க்கலாம். பெரிய குட்டிக்காக மெயினாக இங்கே வர்றது இல்லை, அதுக்காண்டி தான்
மதுரை சைடு வரதே இருக்குது.
ரேட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு
வரோம்.
பரவாயில்ல.
ஏன்டா ஏத்துற? ஆடி பெருக்குலாம் வருதுல்ல, அதுக்காண்டி கோயிலுக்காண்டி எல்லாரும் வாங்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் பெரிய பெரிய வியாபாரிங்க தான். எல்லாம் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து திருமங்கலம் சந்தைக்கு வந்திருக்காங்க.
இல்லை வாங்கத்திலையா கொஞ்சம். ஆ.
பேசுங்க.
வியாபாரி.
வியாபாரி. உங்க பேர் என்ன?
என் முத்துப்பாலன், திண்டுக்கல்.
முத்துபாலன். எந்த ஊருண்ணே? திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல்லேருந்து இங்கே வரீங்க.
ஆமாம், எல்லா சந்தைக்கும் போயிட்டு
இந்த சந்தைக்கு மட்டும் வேறு சந்தைக்கெல்லாம் போவீங்களா? நீங்கள் என்னென்ன ஆடு வாங்கிங்க காட்ட முடியுமா? உள்ளே போயிடுங்க. நீங்கள் உள்ளே போய்ட்டு நாங்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதுலேருந்து செஞ்சு
என்ன கிரயத்துக்கு எடுத்துருக்கீங்க? அப்புறம்
அது 13, அது வந்து 12 ரூபா.
ஒரு குட்டி 3 ரூபாயா சரி.
அது
ஒண்ணா
இந்த ஒரு கடா,
ஒரு கடை எவ்வளோ?
ஒரு கடா 13 ரூபாயா?
எங்கேயா உங்களையே காணோம்.
ஏய், இங்கதான்டா நிக்கிறான்.
டேய் இருநே.
இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நாங்க போஸ்ட் பண்றோம். இந்த திருமங்கலம் சந்தையோட இங்க நிறைவு பண்றோம். எல்லாரும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் அமைக்கிறீங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க.